திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் என்று சொல்லப்படக்கூடிய சைவ சமய குருமார்கள் நால்வரையும் எதன் அடிப்படையில் இவ்வாறு வரிசைப்படுத்தி உள்ளனர் என்பதை சிந்திப்பதற்கு நால்வர் பெருமக்களுடைய குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே சைவ சமய குரவர்கள் நால்வரையும் காலத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருந்தால் காலத்தால் முற்பட்டவராக விளங்கக்கூடிய திருநாவுக்கரச பெருமானே முதன்மையாக வந்திருக்க வேண்டும். திருநாவுக்கரச பெருமானுடைய திரு அவதாரம் நிகழ்ந்த பிறகு திரு ஞான சம்பந்த பெருமானுடைய திரு அவதாரம் நிகழ்ந்தது. ஆகவே காலத்தின் அடிப்படையில் இவர்கள் வரிசைப்படுத்தப்படவில்லை என்பது உறுதி. அடுத்தபடியாக முக்தி பெற்றதனுடைய அடிப்படையில் நால்வர் பெருமக்களும் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனரா எனில் திருநாவுக்கரச பெருமானே இந்த நால்வர் பெருமக்களில் முதலாவதாக முக்தி பெற்றவர். அதன் பிறகு திருஞான சம்பந்த பெருமான் முக்தி பெறுகிறார். காரணம், திருஞான சம்பந்த பெருமானுடைய திருக்கல்யாணத்திற்கு திருநாவுக்கரச பெருமான் வருகை புரியவில்லை. ஆகவே திருஞான சம்பந்த பெருமானுக்கு முன்னதாகவே திருநாவுக்கரச பெருமான் முக்தி பெற்றார் என்பது பெறப்படுகிறது. ஆகவே முக்தி பெற்றதனுடைய அடிப்படையில் சிந்தித்தாலும் திருநாவுக்கரசரே முதலாவதாக வர வேண்டும். ஆகவே முக்தி பெற்றதனுடைய அடிப்படையிலேயும் இந்த நால்வர் பெருமக்கள் வரிசைப்படுத்தப்படவில்லை. அடுத்தபடியாக சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய நால்வகை படிநிலைகளில் நால்வர் பெருமக்களும் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனரா எனில் அவ்வாறு பார்த்தாலும் முதல் படிநிலையாக விளங்கக்கூடியது சரியை. சரியை நிலையை பின்பற்றி இறைவனோடு இரண்டரக் கலந்தவர் திருநாவுக்கரச பெருமான்.
கிரியை நிலையை பின்பற்றி இறைவன் திருவடியில் இரண்டரக் கலந்தவர் திரு ஞான சம்பந்த பெருமான். அப்படி படிநிலைகள் வரிசையில் பார்த்தாலும் திருநாவுக்கரசரே முதன்மையாக வர வேண்டும், இரண்டாவதாக திரு ஞான சம்பந்த பெருமான் வர வேண்டும். ஆகவே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற படிநிலைகளிலும் இவர்கள் வரிசைப்படுத்தப்படவில்லை. அடுத்தபடியாக தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய சைவ சமயத்தினுடைய நால்வகை மார்க்கங்களில் இவர்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனரா எனில், அவ்வாறு சிந்தித்தாலும் மார்க்கங்களின் அடிப்படையில் சிந்தித்தாலும் தாச மார்க்கத்தை பின்பற்றி முக்தி பெற்றவர் திருநாவுக்கரச பெருமான். சற்புத்திர மார்க்கத்தை பின்பற்றி முக்தி பெற்றவர் திரு ஞான சம்பந்த பெருமான். சகமார்க்கத்தை பின்பற்றி முக்தி பெற்றவர் சுந்தரர். சன்மார்க்கத்தை பின்பற்றி முக்தி பெற்றவர் மணிவாசகர். ஆகவே மார்க்கங்களின் அடிப்படையில் சிந்தித்தாலும் திருநாவுக்கரசரே முதன்மையாக வர வேண்டும், அடுத்தபடியாக திரு ஞான சம்பந்த பெருமான் வைக்கப்பட வேண்டும். ஆகவே தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய நால்வகை மார்க்கங்களிலும் இவர்கள் வரிசைப்படுத்தப்படவில்லை. ஆகவே காலம், முக்தி, படிநிலைகள், மார்க்கங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளின் அடிப்படையிலேயும் நால்வர் பெருமக்கள் வரிசைப்படுத்தப்படவில்லை எனில் எதன் அடிப்படையில் நால்வர் பெருமக்களை வரிசைப்படுத்தினர் என்று சிந்திக்கின்ற பொழுது இந்த நால்வர் பெருமக்களில் திருஞான சம்பந்த பெருமான் என்பவர் விதிவிலக்கானவர்கள். ஏனைய மூவரும் திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் ஆகிய மூவரும் விதிக்கு உட்பட்டவர்கள். அதனால் இந்த மூவர் பெருமக்களுக்கு இறைவனை குருவாக எழுந்தருளி திருவடிதிக்கை வழங்கினார். திருநாவுக்கரச பெருமானுக்கு திருநல்லூரிலும், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திரு அதிகை வீரட்டானத்திலும், மணிவாசகருக்கு திருப்பெருந்துறையிலும் இறைவனே அறுவகை சமய தீக்கைகளை செய்து வைக்கிறார். ஆகவே இந்த மூவரும் விதிக்கு உட்பட்டவர்கள். இவர் விதிக்கு உட்படாமல் விதிவிலக்காக வாழ்ந்தவர். மேலும் இந்த திருஞான சம்பந்த பெருமான் இந்த மண்ணுலகத்திற்கு திரு அவதாரம் செய்ய எந்த விதமான காரணமோ அல்லது வினை தொடர்போ இல்லை. ஆகவே வினை தொடர்பு அற்ற நிலையில் திரு அவதாரம் செய்தவர் திருஞான சம்பந்த பெருமான். அதனால்தான் இவருடைய பாடல்கள் அனைத்தும் வினை நீக்கத்தை வலியுறுத்துகிறது. ஏனைய மூவரும் இந்த மண்ணுலகத்திற்கு திரு அவதாரம் செய்ய ஒரு காரணமும் ஒரு வினை தொடர்பும் இருந்த காரணத்தினால் இவர்கள் மூவரும் வினை தொடர்பின் காரணமாக திரு அவதாரம் செய்தவர்கள். இவர் வினை தொடர்பு அற்ற நிலையில் திரு அவதாரம் செய்தவர். ஆகவே விதிவிலக்காக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரை முதன்மைப்படுத்தி விதிக்கு உட்பட்ட ஏனைய மூவரும் அதன் பிறகு வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆகவே இதன் அடிப்படையில்தான் இந்த நால்வர் பெருமக்களும் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.